அன்புக்கினிய சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன இந்த வீடியோவில் நம்ம விழிப்புணர்வு செய்தி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரசு பணியாளராக இருக்கக்கூடிய நபர்கள் அரசுக்கிட்டேருந்து கிடைக்கக்கூடிய சலுகைகள், திட்டங்கள் இதெல்லாம் வந்து பெற்றுக்கொள்கிறாங்களே, இது லாஜிக் தானா, இது பெறலாமா பெறக்கூடாதா, இதை குறித்து கொஞ்சம் ரொம்ப தெளிவாக வந்து எங்களுக்கு நீங்கள் சொல்லணும்னு சொல்லி நிறைய பேர் அடிக்கடி வந்து கமெண்ட் பதிவு பண்ணுறாங்க. அரசு பணியாளராக இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு நன்னடத்தை விதின்னு சொல்லிட்டு 1973ஆம் ஆண்டு நம்முடைய தமிழக அரசு கொண்டு வந்தாங்க. தமிழ்நாடு அரசு பணியாளர் நன்னடத்தை விதி அப்படின்னு சொல்லிட்டு அந்த விதி கொண்டு வந்தாங்க. அது 2021 வரைக்கும் வந்து வரிசையாக அதில் வந்து சில திருத்தங்கள்லாம் வந்து நடைபெற்றது. இந்த விதிகளில் ஒரு ரெண்டு விஷயத்தை மட்டும் நான் உங்களுக்கு சொல்லலாம்னு நினைக்கிறேன். என்னென்னா, ஒரு அரசு பணியாளராக இருக்கக்கூடியவங்க வரதட்சணை கொடுக்கவும் கூடாது, வரதட்சணை வாங்கவும் கூடாது. அதை தாண்டி இடைத்தரகர்களாக இருந்து வரதட்சணை வாங்க கொடுக்க அவங்களுக்கு இடைத்தரகர்களாக இவங்க கூட பூந்து அதையும் கூட இவங்க செய்யக்கூடாது. மூன்றாம் நபர்களுக்கு நடக்கக்கூடிய அந்த பேச்சுவார்த்தை இருக்குல்ல, அதில் போய் இவங்க தலையீடு செய்து பொண்ணுக்கு வந்து நீங்கள் 20 ரூபா போட்டுருங்க, மாப்பிள்ளைக்கு வந்து அதை வாங்கி கொடுத்துருங்க, இதை வாங்கி கொடுத்துருங்கன்னு சொல்லி இடைப்பட்ட நபர்களுக்குள்ள வந்து பேச்சுவார்த்தை நடத்தக்கூடிய ஒரு நபர்களாக இவர்கள் போய் இருக்கக்கூடாது. ஆக மொத்தம் வரதட்சணை வாங்கவும் கூடாது, வரதட்சணை கொடுக்கவும் கூடாது, வரதட்சணை சம்பந்தமாக ஏதாவது ஒரு நிகழ்வுகளில் இவங்க பங்கேற்கவும் கூடாது அப்படின்னு அரசு பணியாளர் நன்னடத்தை விதி சொல்லப்பட்டிருக்கு. இதை தாண்டி இன்னொரு விஷயம் என்னென்னா, 10,000க்கு மேற்பட்ட ஒரு பொருளை வாங்கினா அந்த பொருள் குறித்த விவரங்களை அரசுக்கிட்ட கணக்காட்டணும். ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறாங்க, ஒரு தேவைக்கு போகிறாங்க அப்படின்னா முன்கூட்டியே அரசுக்கு தெரிவிக்கணும். ரெண்டாவது, அந்த ஃபங்க்ஷனில் வரக்கூடிய கிஃப்ட்டோ ஏதோ ஒரு விலை மதிப்புள்ள ஏதோ ஒரு பொருளோ இல்லை பொருளோ அல்லது பணமோ ஏதோ ஒன்று அவங்களுக்கு கிஃப்டாக கிடைக்குது அப்படின்னா அது ஒரு வகையான லஞ்சம். அதை குறித்து தகவல் அரசுக்கு தெரிவிக்கலைன்னா அதுவும் மறைமுகமாக வாங்கப்படுகிற ஒரு லஞ்சம் என்ற கணக்கு பேரில் தான் அது வரும். ஆகவே அரசு பணியாளர் நன்னடத்தை விதியில் இதெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. தமிழ்நாடு அரசு பணியாளர் நன்னடத்தை விதி 1973 இதெல்லாம் எழுதப்பட்டிருக்கு. 2021 வரைக்கும் அதில் வந்து பல திருத்தங்கள் வந்து நடைபெற்றது. இதை குறித்ததான ஒரு முழு தகவல் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷனில் ஒரு PDF கொடுத்துருக்கேன். அதை வந்து உறவுகள் வந்து நீங்கள் முதல்ல வந்து டவுன்லோட் பண்ணி முடிஞ்சால் பிரிண்ட் எடுத்து வச்சுக்கிறோங்க. கிட்டத்தட்ட 68 பேஜாக நம்ம இருக்கும்னு நினைக்கிறேன். அதை முடிஞ்சால் கூட நீங்கள் பிரிண்ட் எடுத்து வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன செய்யுங்கன்னா அதை படித்து தெரிஞ்சுக்கங்க. ஏன்னா அரசு பணியாளர்கள் சம்மந்தமாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் முயற்சி பண்ணுறீங்கன்னா முதல்ல அரசு பணியாளர் நன்னடத்தை விதிகளை குறித்து நம்ம தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்குது. அதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னாவே ஒரு அரசு அலுவலர் இப்படித்தான் செயல்படணும், ஒரு அரசு அலுவலருக்கு இதாக ரூல் இதாக ரெகுலேஷனுங்கிறத நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் வந்து உங்கள் ஏரியாவில் இல்லீகல்ஸ் நிறைய நடக்குது அப்படின்னா அதை நீங்கள் கரெக்டாக வந்து ஜட்ஜ்மெண்ட் பண்ணிட முடியும்.
இப்போ தொடர்ச்சியாக வர்ற குற்றச்சாட்டு என்னன்னு கேட்டிங்கன்னா, எங்கள் ஊரில் ஒரு அரசு அலுவலர் இருக்காருங்க, அவர் வந்து இலவச நிலத்தை வாங்கிட்டார். எங்கள் ஊரில் ஒரு அரசு அலுவலர் இருக்காருங்க, அவங்க ஃபேமிலியில் இருக்கக்கூடிய மெம்பர்ஸ் எல்லாமே வந்து ஓஏபி வாங்குறாங்க. எங்கள் ஊரில் ஒரு அரசு அலுவலர் இருக்கிறாருங்க, அவர் வந்து பார்த்திங்கன்னா இலவச திட்டத்தின் கீழே வீடு கட்டி வச்சுருக்காருங்க. இப்படி அரசாங்கத்திட்ட கிடைக்கக்கூடிய திட்டங்களை எல்லாம் ஏழை எளிய மக்களுக்கு வகுத்து வச்சிருக்கிற அந்த திட்டங்களை எல்லாம் அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய எல்லாமே இவங்களுக்கு கிடைச்சிருதுங்க. ஆகவே வந்து இது சரியானதானாங்கிற ஒரு கேள்வி வந்து முன்னாடி வைக்கிறாங்க. இந்த மாதிரி அந்த அரசு பணியாளர் நன்னடத்தை விதியில் இதெல்லாம் பெறக்கூடாது அப்படின்னு தான் சொல்லப்பட்டிருக்கு. அவங்களுக்கு அரசாங்கம் வந்து ட்ரெஸரிலேருந்து அவங்களுக்கு சம்பளம் கொடுக்குறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க அரசு பணியாளராக இருக்கும்போது மக்களுக்கென்று போடப்படுகிற திட்டங்கள், மக்களுக்கென்று போடப்படுகிற ஸ்கீம்களில் இவங்க பயன்பெற்றாங்க அப்படின்னா அது இல்லீகல் தான். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு வழக்கு சம்பவம் நடந்துச்சு சிவகங்கை மாவட்டத்தில் காளையார் கோவில் ஏரியான்னு நினைக்கிறேன். அங்கே ஒரு வழக்கு சம்பவம் நடந்துச்சு. என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஆசிரியர் வந்து அரசு ஆசிரியர், அவருக்கு ஏற்கனவே இலவச நிலம் கொடுத்துருக்காங்க. அது அவருக்கு ஆசிரியர் தெரிஞ்சதுக்கப்புறம் அந்த நிலத்தை கேன்சல் பண்ணுறாங்க. அந்த ஆசிரியர் வந்து கோர்ட்டுக்கு போகிறாரு. ஹைகோர்ட்டுக்கு போய் இந்த மாதிரி என் நிலத்தை பறிச்சுட்டாங்க, இலவசமாக கொடுத்ததை எனக்கு திரும்ப பெற்றுக் கொடுங்கன்னு கேட்குறாரு. வழக்கு விசாரணை வருது. இந்த வழக்கு விசாரணை யார் முன்னாடி வருதுன்னு பார்த்தீங்கன்னா, நீதியரசர் கிருபாகரன் புகழேந்தி நீதியரசர்கள் அவர்கள் முன்னாடி வருது. 2020 நடந்த ஒரு சம்பவம். அப்போ விசாரித்து பார்க்கும்போது அந்த வழக்கு போட்டார் இல்லையா, அவர் அரசு ஆசிரியராக இருக்கார் இல்லையா, அவரோட பையன் பார்த்தீங்கன்னா அரசு மருத்துவமனையில் டாக்டரு. அவங்க ஃபேமிலியில் கிட்டத்தட்ட 4-5 பேர் அரசு அலுவலராக இருக்கிறாங்க. ஆனால் இவங்க 4-5 பேருக்குமே இலவச நிலம் கொடுத்துருக்காங்கிறது கடைசியில் கணக்கெடுக்கு பார்க்கும்போது தெரிய வருது. நீதியரசர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்படி மக்களுக்கு கிடைக்கக்கூடிய சலுகைகளை அரசு அலுவலர்கள் வந்து இந்த அத்துமீறி பெறுவதுங்கிறது கண்டனத்துக்குரிய ஒரு செயலாக இருக்குது. ஆகவே இவங்களை சஸ்பெண்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு சஸ்பெண்ட் பண்ண சொல்லி உத்தரவு போடுறாங்க. இது சம்பவம் நடந்த சம்பவம். ஸோ அரசு அலுவலராக இருக்கக்கூடியவங்க அரசுகிட்டேருந்து கிடைக்கக்கூடிய நலத்திட்டங்கள், ஸ்கீம்கள் எல்லாம் பயன்படுறாங்க அப்படின்னா இந்த மாதிரி உண்மையாகவே அதை கண்டுபிடிக்கிற அளவுக்கு நம்மளுக்கு வந்து ஓரளவுக்கு அந்த நாலேஜ் இருந்திருக்கணும். அப்போ என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த தமிழ்நாடு அரசு பணியாளர் நன்னடத்தை விதிகளை வந்து நம்ம படிக்கணும். அப்போ விதிகளை படித்தா தான் ஓ இதெல்லாம் இதுக்குள்ளே அடங்குது. அப்போ ஒரு அரசு அலுவலர் இல்லீகலாக நடக்கிறாரு, இல்லீகலாக போகிறாருங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னா நம்மளுக்கு முதல்ல விதிகள் ஏதாவது தெரிஞ்சுக்கணும், சட்டங்கள் ஏதாவது தெரிஞ்சுக்கணும். ஆகவே நம்ம அதை தெரிஞ்சுக்காம நம்ம குண்டாங்குறா குத்து மதிப்பாக வந்து நம்ம ஒருத்தர் மேலே குற்றச்சாட்டுவது என்பது, ஒருத்தரை பழிவாங்கும் நோக்கத்தில் செயல்படுவது, இதை செய்தோம் அப்படின்னா அது தவறுதலாக மாறி போயிடும். ஆகவே எண்ணற்ற உறவுகளுக்கு நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, உங்கள் ஏரியாவில் ஒரு அரசு அலுவலர் இருக்கிறார் அப்படின்னா இந்த விதிமுறைக்கு உட்பட்டு அவர் செயல்படுத்தலை அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் உங்கள் ஏரியாவில் இருக்கக்கூடிய கலெக்டருக்கு என்ன செய்யலாம்னா நீங்கள் தகவல் தெரிவிக்கலாம். அப்படின்னா தகவல் பெறு உரிமை சட்டம் மூலம் நீங்கள் இந்த மாதிரி உங்கள் ஏரியாவில் யார் யாரெல்லாம் வந்து இலவச ஸ்கீமில் வந்து வீடு வாங்கியிருக்காங்க, யார் யாரெல்லாம் ஓஏபி வாங்குறாங்க, யார் யாரெல்லாம் வந்து இலவச நிலம் வாங்கியிருக்காங்க, இதை நீங்கள் தகவல் பெறு உரிமை சட்டம் மூலம் போட்டு கேட்க முடியும். அப்படி கேட்கும் பட்சத்தில் நிச்சயமாக யார் யாரெல்லாம் இல்லீகலாக வாங்கியிருக்காங்களோ அவங்களோட பேர் பட்டியலை அவங்களால பார்த்துட முடியும். நாங்கள் அப்படி தான் வந்து ஒரு முறை எங்களோட வட்டாட்சியர் அலுவலகம் போயிட்டு நாங்கள் இந்த மாதிரி இலவச வீட்டுமனை பட்டா கொடுத்த அந்த கோப்பை வந்து நாங்கள் ஆய்வு செய்யும்போது ஒரே குடும்பத்தை சார்ந்த ஒரு 4 பேர் வந்து பயன்பெற்றிருந்தாங்க. அப்போ நாங்கள் அங்கே ஒரு கேள்வி எழுப்பினோம், எப்படி ஒரே குடும்பத்தை சார்ந்த 4 பேருக்கு நீங்கள் இலவச நிலம் கொடுப்பீங்க அப்படின்னு கேள்வி எழுப்பும்போது அங்கே வந்து பயங்கர சர்ச்சையாச்சு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேச்சுவார்த்தை அது இதுன்னு சொல்லிட்டு போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் இல்லீகல்ங்கிறது நமக்கு நல்லாவே தெரியுது. இந்த மாதிரி விஷயங்களை நம்ம கண்டுபிடிச்சு அதை மேற்கொண்டு ஏன் மக்களுக்கு கிடைக்கக்கூடிய ஸ்கீம்களை ஏன் ஒரே குடும்பத்தார்களுக்கு நீங்கள் வந்து அதே மாதிரி கொடுக்குறீங்க? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ அரசு அலுவலர்களுக்கு நான் சொன்ன அந்த விதிமுறை பொருந்தும். அதே மாதிரி பொதுமக்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிலம் வச்சுருக்கேன், வீடு வச்சுருக்கேன், இவங்களுக்கு மறுபடியும் இலவச நிலம், மறுபடியும் வீடு அப்படின்னு கொடுத்தா அதுவும் ஒரு வகையான இல்லீகல் தான். ஏழை எளிய மக்களுக்கு அரசாங்கத்தில் கிடைக்கக்கூடிய நலத்திட்டங்கள் போய் சேராமல் எலிஜிபிள் இல்லாத நபர்களுக்கு எந்த ஒரு திட்டமும் போய் சேர்ந்தால் அது ஒரு வகையான இல்லீகல் தான் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்து இல்லை. ஆகவே உங்கள் ஏரியாவில் என்னென்ன நடக்குது அப்படிங்கிற விஷயம் எனக்கு தெரியாது, அது உங்களுக்கு தான் தெரியும். ஆகவே தகவல் பெறும் உரிமை சட்டத்தை நீங்கள் பயன்படுத்தி நீங்கள் இந்த மாதிரி ஸ்கீமில் பயன்பெற்றவருடைய விவரங்களை கேட்க முடியும். அரசு அலுவலர்கள் பயன்பெற்றிருந்தாங்கன்னா இந்த அரசு பணியாளர் நன்னடத்தை விதி இதை வச்சு, தமிழ்நாடு அரசு பணியாளர் நன்னடத்தை விதி இதை வச்சு வந்து நீங்கள் மேற்கோள் காட்டி நீங்கள் என்ன செய்யலாம்னா அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய அந்த ஸ்கீம்களை பற்றி ஏழை எளிய மக்களுக்கு நீங்கள் கொடுப்பதற்கு நீங்கள் முயற்சி செய்யலாம் அப்படிங்கிற இந்த தகவலை உங்களுக்கு நான் தெரிவிச்சுக்கிறேன். இந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மற்றவர்களும் போச்சு நினச்சினா மறக்காம பயிருங்க. மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.